செப்டம்பர் பதினொன்று தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
சபரிமலை துவார பாலக சிற்பங்களில் பூசப்பட்ட தங்க முலாமை அனுமதியின்றி அகற்றியது ஏன் என தேவசம் போர்டுக்கு கேரள உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சபரிமலை கோவில் முழுவதும் தங்கத்தகடு பதிக்கப்பட்ட போது துவாரகர் சிலைகளுக்கும் தகடுகள் பதிக்கப்பட்டன. இந்நிலையில் அனுமதியின்றி துவாரகர் சிலையில் உள்ள தங்கத் தகடுகளை பழுது பார்ப்பதற்காக சென்னைக்கு கொண்டு சென்றதாக தகவல்கள் வெளியாகின. இதற்கு ஆட்சேபம் தெரிவித்த சபரிமலை சிறப்பு ஆணையாளர் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அதில் உயர்நீதிமன்றத்திடமிருந்து எந்த அனுமதியும் பெறாமல் துவாரகர் சிலையில் உள்ள தங்கத் தகடுகளை திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சென்னைக்கு கொண்டு சென்றதாக குறிப்பிட்டிருந்தார். விசாரணையின் போது இதற்கு மறுப்பு தெரிவித்த திருவிதாங்கூர் தேவசம் போர்டு துவாரகர் சிலையில் உள்ள தங்கத் தகடுகளில் பழுது ஏற்பட்டதால் அதை சீரமைக்குமாறு தந்திரி கூறியதால் தான் அதை சென்னைக்கு கொண்டு சென்றதாக விளக்கம் அளித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நீதிபதிகள் துவார பாலகர் சிற்பங்களில் உள்ள தங்க முலாமை அனுமதி இல்லாமல் அகற்றுவது முறையற்றது என கண்டனம் தெரிவித்தனர். மேலும் இந்த விவகாரம் குறித்து வரும் வெள்ளிக்கிழமைக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க தேவசம் போர்டுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
நியூயார்க்கின் லாங் ஐலாண்டில் கார் ஒன்று காற்றில் பறந்தபடி நெடுஞ்சாலையை கடந்து சென்றது. எழுபது வயது முதியவர் ஒருவர் தனது காரில் புல்வெளியை கடந்து வேகமாக சென்றுள்ளார். அப்போது மலையில் அதிவேகமாக சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து நெடுஞ்சாலை அந்தரத்தில் பறந்து சென்றது. இதில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படாத நிலையில் புழுதி பறக்க கார் பறந்து சென்ற காட்சி வெளியாகியுள்ளது.
செப்டம்பர் பதினொன்று தஞ்சை பேபி குழுமத்தின் இல்ல திருமண விழாவிற்கு வருகை தரும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.